தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் கலைப்பிரிவு சார்பில் 2024ம் ஆண்டிற்கான புதிய நாள்காட்டி காலண்டர் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி சென்னை அடையாற்றில் உள்ள நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் நினைவு மண்டபத்தில் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கலைப்பிரிவு தலைவர் சங்குராஜன் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் கலைப்பிரிவு மாநில தலைவரும் நடிகர் திலகம் சிவாஜி சமூக நல பேரவைத் தலைவருமான கே. சந்திரசேகரன், நடிகர் திலகம் சிவாஜி சமூக நல பேரவை பொதுச் செயலாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் துரைராஜ், கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூளை கே. ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் நடிகர் திலகத்தின் ரசிகர்களுக்கு 2024ம் ஆண்டிற்கான புதிய நாள்காட்டியினை வழங்கினர். மேலும் கலைப்பிரிவின் புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து சான்றிதழ்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் நடிகர் திலகம் சிவாஜி சமூக நல பேரவையின் நிர்வாகிகள் ஹரிராஜ், சீனிவாசராவ், மயிலை அசோக்குமார், சிவாஜி பாபு, தினகரன், வில்லிவாக்கம் கிட்டு, மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வின் போது மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கலைப்பிரிவு சார்பாக மாவட்ட தலைவர் ப. சந்திரசேகர் சார்பில் மாவட்ட துணைத் தலைவர் மகேஷ் நடிகர் திலகம் சிவாஜி சமூக நல பேரவை நிர்வாகிகளுக்கும் கலைப்பிரிவு பொறுப்பாளர்களுக்கும் 2024ம் ஆண்டிற்கான புதிய நாள்காட்டியினை வழங்கினர்.
வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கலைப்பிரிவு சார்பிலும் நடிகர் திலகம் சிவாஜி சமூக நல பேரவை சார்பிலும் 2024ம் ஆண்டின் நாள்காட்டி இன்று நடிகர் திலகம் சிவாஜி மணிமண்டபத்தில் வெளியிடப்பட்டது. இன்று 2024 பிறக்கப் போகும் ஆண்டு எல்லோருக்கும் மிகவும் சிறப்பான ஆண்டாகவும் அமைந்து இந்த நாடு செழிப்புற ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மத்தியிலும் ஒரு சிறப்பான ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்கான ஒரு ஆண்டாக அமையும் என்ற நம்பிக்கையோடு இன்று இந்த காலண்டர் வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றுள்ளது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.